Hello friends, welcome to Master Mano. நான் உங்கள் மானசா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஃபிஷ்ல இருக்கக்கூடிய ஹெல்த்தியான பல விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆரோக்கியமான உணவு பட்டியலில் மீனுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குங்க. தினமும் மீன் சாப்பிட்டுட்டு வர்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மீன்கள்ல பல வெரைட்டிஸ் இருக்குதுங்க. என்னென்ன மீனுல என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது Master Mano சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். மீன் சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது அப்படிங்கிறது பல ஆராய்ச்சியில நிரூபிக்கப்பட்டு இருக்குதுங்க. மீன்கள்ல புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதம், விட்டமின் டி, கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துகள் அதிகமா இருக்குது. அதுபோல இரும்பு சத்து, ஜிங்க், அயோடின், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற மினரல்கள் மீன்கள்ல அதிகம் காணப்படுது. அதுபோல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலத்தோட ஆதாரமா விளங்குறது கூட மீன் தாங்க. இது எதுக்கு பயன்படுதுன்னா மூளை வளர்ச்சி, கல்லீரல் வளர்ச்சி மற்றும் அறிவு சார்ந்த செயல்பாடுகள்லாம் செய்யறதுக்கும் உடலை ஒல்லியா வச்சுக்கிறதுக்கும் இந்த சத்து பெரிதும் உதவுது. மேலும் ஆழ்ந்த தூக்கத்தை பெறறதுக்கு இந்த சத்து மிகவும் அவசியம். மீனை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால பல நோய்கள் கட்டுப்படுத்தப்படுது அப்படிங்கிறது பல ஆய்வுகள்ல தெரிய வருது. குறிப்பா சொல்லணும்னா இதயம் சார்ந்த நோய்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அதுபோல வயசானா ஏற்படக்கூடிய ஞாபக சக்தி குறைவு, அதாவது அல்சைமர் நோய் குறையுது. மூளை வந்து சீராக செயல்பட மீன் உணவுகள் பெரும் அளவுல உதவுகின்றன. மனச்சோர்வு இருக்கிறவங்களுக்கு மீன் அல்லது மீன் எண்ணெய் மிகவும் பயன்படுறதா சொல்றாங்க. அதுபோல விட்டமின் டி மீன்ல அதிகம் இருக்குது. இந்த விட்டமின் டி சத்து டயட் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஆதாரமாக விளங்குது. உணவில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்தை உறிஞ்சி எலும்பு வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு விட்டமின் டி மிகவும் அவசியம். விட்டமின் டி குறைபாடு இருக்கிறவங்க மீனை அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்ளலாம். அதுபோல கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கும் மீன் ரொம்பவே பயன்படுது. மீனில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் வந்து கண் பார்வையை அதிகரித்து கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மூளை மற்றும் கண் ஆகிய இரண்டின் ஆரோக்கியம் மற்றும் செயல்பாடுகளுக்கு இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து ரொம்பவே தேவைப்படுது. தூக்கம் வரல அப்படின்னு தவிக்கிறவங்க மீனை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரலாம். மீனை சாப்பிட்டுட்டு வரும்போது நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை பெறுகிறார்கள் அப்படின்னு ஒரு ஆய்வு கூறுது. அதற்கு காரணம் வந்து மீனில் இருக்கக்கூடிய அதிகமான விட்டமின் டி சத்து தான். அதுபோல முடக்குவாதத்தால பாதிக்கப்பட்டவங்க, அதாவது ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய முடக்குவாதத்தால பாதிக்கப்பட்டவங்க தினமும் மீனை தங்களோட உணவுல சேர்த்து கொள்ளலாம். அதாவது முடக்குவாதம் அப்படிங்கிறது மூட்டுக்கள்ல ஏற்படக்கூடிய நாட்பட்ட வீக்கத்தின் காரணமா ஏற்படுறது. மீனை தொடர்ந்து உணவுல சேர்த்துட்டு வந்தா அவங்களுக்கெல்லாம் வீக்கம் மற்றும் வலி குறைஞ்சு முடக்குவாதத்தோட தன்மை குறையும். அதுபோல கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மை மீனுக்கு இருக்கு. மீனில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து உடலில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி அது சேராம தடுக்குது. மீனுல விட்டமின் டி அதிகமா இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அறிகுறிகளான குமட்டல், வாந்தி, தலைவலி, மன உளைச்சல், உடல்வலி போன்றவற்றால் அவதிப்படக்கூடிய பெண்கள் மீனை தங்களோட தினசரி உணவுல சேர்த்து கொள்றதுனால அவர்களோட இந்த பிரச்சனைகள் குறையறதா ஒரு ஆய்வுல குறிப்பிடப்பட்டிருக்குது. இதற்கு காரணம் கூட மீனில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் தான். மீனை தினமும் நம்ம உணவு பட்டியலில் சேர்க்கிறதுனால உண்டாகக்கூடிய ஆரோக்கிய நலன்களை பார்த்தோம். இப்போ என்னென்ன மீன்ல என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நெத்திலி மீன். நெய் தோல் அப்படிங்கிற பெயர் வந்து நெய் தோலி என மாறி பின்னர் நெத்திலி அப்படின்னு பெயர் வந்ததா கூறப்படுது. இந்த நெத்திலி மீனுல சுண்ணாம்பு சத்து அதிகம் இருக்குது. நெத்திலி மீனை வாங்கி நீங்க வாஷ் பண்ணும்போது கையில ஒரு மாதிரியா சில்வரி மாதிரி ஒரு கலர்ல கையில ஒட்டும் பார்த்திருப்பீங்க. இது சுண்ணாம்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால வரக்கூடியது. நூறு கிராம் நெத்திலி மீனுல இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு கிராம் புரோட்டீன் அளவு கிடைச்சிரும் நம்ம உடம்புக்கு. ரெண்டாவது காணாங்கழுத்தி. இந்த வகை மீனை அடிக்கடி உணவுல எடுத்துட்டு வந்தீங்கன்னா மன அழுத்தத்துல இருந்து காத்து கொள்ளலாம். கேரளாவில எல்லாம் ரொம்பவே புகழ்பெற்ற மீன் வகை இது அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது நாம பார்க்கக்கூடிய மீன் வந்து கிழங்கான். கிழங்கான் மீன் வந்து உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. மூல வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கிழங்கான் மீனுக்கு உண்டு. நான்காவது சுறா மீன். அதாவது சுறா மீன்ல எழுபத்தி ஐந்து வகையான சுறா மீன் வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சுறா மீன்ல கொழுப்பே இல்லாதது. இந்த மீனை வாங்கும் போது பெண் சுறாவை தான் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தாய்ப்பால் ஊறுறதுக்கு உதவி செய்யுதுன்னு சொல்றாங்க மருத்துவர்கள். அடுத்தது அதிகமா பலராலும் வாங்கி உண்ணக்கூடிய மீன் வஞ்சிரம். வஞ்சிரம் மீன்ல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகம் இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. மேலும் இதயத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய கொழுப்புகளும் வஞ்சிரம் மீனில் அதிகம் இருக்குது. அடுத்து மத்தி மீன். ஏழைகளின் உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய மத்தி மீனில் பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் அதிகமா இருக்குது. இந்த மீன் வந்து நரம்பு மண்டலம் சிறப்பா செயல்படுறதுக்கு உதவி செய்யுது. இந்த மத்தி மீன்ல இருபதுல இருந்து இருபத்தி நான்கு கிராம் புரோட்டீன் அளவு கிடைக்குது நூறு கிராம் மீனுல. இந்த மீனோட சைஸை பொறுத்து இதோட அளவு மாறுபடும். சூறை மீன். சூறை மீன்ல வெள்ளரா சூறை, ரத்த சூறை அப்படின்னு ரெண்டு வகைகள் இருக்குது. பார்க்கறதுக்கு குட்டி வஞ்சரம் போலவே இருக்கும். புரோட்டீன் எடுத்துக்கிட்டா இந்த சூறை மீன்ல ரொம்பவே அதிகமா இருக்குது. இந்த சூறை மீனில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் சூறை மீனில் முப்பது கிராம் அளவுக்கு புரோட்டீன் சத்து இருக்குது. ஒரு நாளைக்கு ஒருத்தங்க இவ்வளவு அளவு புரோட்டீன் எடுத்துக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த அளவுல பத்து சதவீதம் இந்த மாதிரி நூறு கிராம் சூறை மீன் எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைச்சிருது. அடுத்தது காரப்பொடி அப்படின்னு சொல்லக்கூடிய சில்வர் பெல்லிஸ் மீன் தான். இத மலையாளத்துல முள்ளன் அப்படின்னும் பொன்னி மீன் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல காரப்பொடி அப்படின்னு அதிகமா பலரால சொல்லப்பட்டு வருது. இந்த மீன்ல வந்து மற்ற மீன்களோட ஒப்பிடும்போது அதிக கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இருக்கக்கூடிய மீன் தான் காரப்பொடி. கால்சியம் டிஃபிஷியன்சியால அவதிப்படுறவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆப்டான மீன் இது. இந்த காரப்பொடி மீன்ல கூட ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், மினரல்களான calcium, phosphorus, sodium, potassium, iron, vitamin D போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு மிகவும் தேவையான ஒன்று கால்சியம். அதற்கு இது மிகவும் பயன்படுது. இந்த மீன்ல சின்ன சின்ன பின் போன்ஸ், அதாவது சின்ன சின்ன முட்கள் இருக்கும், அதை பார்த்து சாப்பிடணும். அடுத்தது கொடுவா மீன். இது வந்து ஒரு நல்ல நேர்த்தியான சுவை கொண்ட மீன். எல்லா வயதினரும் இந்த கொடுவா மீனை சாப்பிடலாம். இந்தியாவில் முக்கியமா கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரைகள்ல அதிக அளவுல காணப்படுது இந்த மீன். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தா, இது உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இது வந்து இதயம் மற்றும் மூளை செயல்பாட்டிற்கு ரொம்பவே நல்லது. இது நம்ம உடலுக்கு அதிகம் தேவைப்படக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், அப்புறம் புரோட்டீன், செலினியம் ஆகியவை அதிகமா இருக்குது. அதனால இதை அனைவருமே எடுத்துக்கொள்ளலாம். கொடுவா மீன்ல நூறு கிராம் மீன் அளவுல இருந்து பதினேழு கிராம் புரோட்டீன் நமக்கு வந்து கிடைக்குது. அடுத்தது ஷீலா மீன். இந்த ஷீலா மீன்ல கூட பல வகைகள் இருக்குது. இந்த ஷீலா மீன்ல விட்டமின் பி டூ அதிகம் இருக்குது. இது வந்து நரம்புகளை பாதுகாக்கிறதுக்கு பயன்படுது. மீன்களுக்கு இணையான சத்தான உணவு நான்வெஜ்ல எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு மீன்களில் சத்துக்கள் அதிகம் இருக்குது. உலகத்துல இருக்கக்கூடிய எழுபது சதவீத பரப்பளவுல அமைந்திருக்கிற கடல்ல இருந்து மீன்கள் கிடைக்கிறதுனால அது வந்து நமக்கு என்னைக்குமே அழியாத சொத்து அப்படின்னு சொல்லலாம். அப்படி கிடைக்கக்கூடிய மீன்கள்ல எந்த அளவிற்கு என்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் ஹெல்த் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு Master Mano சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Stay healthy, stay happy. Thank you for வாட்சிங்.